அண்ணா எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கோகுல்ராஜுங்க. பெரியபுத்தூருங்கிற அன்னூர் டு காரமடை ரோட்டில் பெரியபுத்தூருங்கிற ஏரியாவில் இருக்குங்க. நம்ம வந்து பழைய டிராக்டர் வாங்கி விற்றுட்டுருக்குறேங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து மினிமம் எழுபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து நாலு லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கிற டிராக்டர் வாங்கி கொடுத்துட்டுருக்குறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவு பட்ஜெட்டில் ஏதாவது தோட்டத்துக்குள்ளே சும்மா லைட் யூஸ் பண்ணுற மாதிரி வண்டிக்கெல்லாம் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வண்டி டெய்லர் இப்படி நாம் செட்டாக கொடுத்துட்டுருக்குறேங்க. லேட்டஸ்ட் மாடல் வேணாலுமே எடுத்து கொடுக்குறேங்க. நீங்கள் எந்த வேறு வண்டி வேணுமோ அந்த மாதிரி வண்டி, டெய்லர், கொத்து கலப்பை, ரொட்டாவேட்டர் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. எனி டைம் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த இந்த டிராக்டர் இருக்குல்ல, இது இது என்ன மாடலு?
ஆ இது அண்ணா அண்ணா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது மாடலுங்க.
சரிங்க.
பி டூ செவன் ஃபைவ்ங்க.
ம் ம்
இன்ஜின் கீர் கிரவுண்ட் அருமையாக நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ம்
இது வந்துங்க எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
ம் இந்த வண்டியை பற்றி சொல்லுங்கண்ணா.
அது அண்ணா இது ஃபோர் செவன் ஃபைவ்ங்க, ரெண்டாயிரம் மாடலு, சர்பாஞ்சு.
ஆ ம்
டிராக்டர் மட்டும் இது ஒரு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ம்
இது அடுத்தது விஎஸ்டிங்க.
அது உங்களுக்கு டெய்லர் தனி.
அது டெய்லர் தனிங்கண்ணா.
டெய்லர் என்ன ரேட் வருங்க?
ஆமாங்க, டெய்லர் ஆனால் ஸ்கொயர் சேஸ் இது ஆர்டினரி டெய்லருங்க.
ஆ
டெய்லர் நம்ம சுத்தமாக இருக்குது. அது தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
ம் ம் ம்
இது விஎஸ்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, டூ டூ ஃபோர் இருபத்தி ரெண்டு ஹெச்பி வண்டிங்க.
ம் ம் ம்
இது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்லுதுங்கண்ணா. ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சு ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாங்க.
ம் எல்லாமே டீசல் தான் இல்லையா?
ஆமாங்கண்ணா, எல்லாமே டீசல் வண்டிக்கு தாங்க.
இது என்ன மாடலுங்க?
அடுத்து அண்ணா இது ஃபைவ் நைன் ஃபைவ்ங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ஒன்று அறுபது சொல்லுதுங்கண்ணா.
ம் ம் ம்
ஒரு ஒன்று ஐம்பதுக்கு பண்ணி கொடுக்கலாங்க. இது வந்துங்க மினி டிராக்டர் மாட்டி ஓன் யூஸ் பண்ணுற மாட்டு வண்டி.
ம் ம்
இது டிப்பிங் டைப்புங்க. இது ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ம்
அடுத்து இது ஃபார்ம் ட்ராக் சிக்ஸ்டி அறுபது அறுபத்தஞ்சுங்க.
ஃபார்ம் ட்ராக். ம்
இது எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு.
ம் ம்
கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்குங்க.
ம்
இருக்கிற கண்டிஷனுக்கு வண்டி நாலு லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ம் ம் இது வேலை நிறையா இருக்கும் போல தெரியுது. நம்ம இன்ஜின் இன்ஜின் வேலையெல்லாம் இருக்குங்களா இது?
இல்லை இல்லைங்க, இன்ஜினெல்லாம் அருமையாக இருக்குண்ணா.
ஆ
இன்ஜின் டயரெல்லாம் ஃப்ரண்ட்டில் ஃபோர் வீல் மூவிங்லேயும் மட்டும் கொஞ்சம் வேலை செஞ்சு டாப் இது போடணுங்க.
டயர்லாம் பரவாயில்ல.
ஆ டயர் எல்லாம் நாளைக்கு இன்ஜினும் அருமையாக, இன்ஜின் கீர் கிரவுண்ட் சுத்தமாக இருக்குங்க.
ம்
இது எம்எஃப்ங்க, டூ ஃபோர் ஒன்ங்கிறது நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வண்டிங்க.
ம் என்ன மாடலுங்க?
வண்டி ரெண்டாயிரத்தி ரெண்டுங்க.
ம்
வண்டி ரோட்டாவேட்டருமே ஒன்று தொண்ணூறு சொல்லுதுங்க. ஒரு ஒன்று எண்பதுக்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ரோட்டோ ரோட்டோவேட்டரோடு சேர்த்து இருக்குங்க.
ஆமாம், ரோட்டாவேட்டரோடு சேர்ந்து இருக்குங்க.
ஒன்று எண்பதுங்களா?
ஆமாங்கண்ணா, கோமதி ரோட்டாவேட்டருங்க.
ஆ ஆ
ரோட்டாவேட்டரோடு அது பண்ணலாங்க.
இந்த வண்டி நல்லா மூவிங்களா?
ஆ இது எல்லாமே ரன்னிங் கண்டிஷன் தான்.
ம்
இது டெய்லர் வந்துங்க மேல் பாடி மட்டும் வேலை செய்யணும், உள்ளெல்லாம் தெளிவாக இருக்குங்க.
ஆ ம்
வீச்சேஸு இது அறுபத்தஞ்சி ரூபா சொல்லுதுங்க. ஒரு அறுபது ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ம் பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ இது இல்லாமல் நீங்கள் வேறு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
இதெல்லாம் விவசாயம் தாங்கண்ணா, மாடு வச்சுட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
விவசாயம் பண்ணிக்கிட்டு இது உங்களுக்கு தேவைன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
ஆ நீங்கள் எப்போ வேணுனாலும் கூப்பிட்லாங்கண்ணா.
இதெல்லாம் சேல்ஸுங்களா?
ஆ எல்லாமே சேல் தாண்ணா.
ஆ, இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது மினி டிராக்டருக்கு போடுற பெட்டு கட்டுற கலப்பைங்க.
எதுங்க
இதுங்கண்ணா இது பெட்டு கட்டுற கலப்பைங்க.
இது?
ஆமாங்க.
ம் ம்
இது மினி டிராக்டருக்கு போடுற அஞ்சு கொத்து கலப்பைங்க.
ம் ம்
இது குப்பாட்டா கம்பெனி ரொட்டா வெட்டுருங்க.
ம் ம்
இது மூணும் செட்டாக சேர்ந்து லட்சம் ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க.
ஒரு தொண்ணூறு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ம் ம் ம்
இது குப்பாட்டா கம்பெனி இந்த ரொட்டாவேட்டரே வந்து புதுசு ஒன்று இருபத்தஞ்சி வருதுங்க.
சரிங்க சரிங்க.
இது சும்மா ஒரே செட்டு கத்திக்கு ஓடுனதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு.
ம் ம் ம்
இது பாதி விலைக்கு பண்ணி கொடுக்கலாங்க. ம்.
சரிங்க
அந்த டிராக்டர் டெய்லரு செட் அது ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க, சோனாலிக்கா.
சரிங்க. இது டெய்லரோட கொடுத்துறீங்களா?
ஆமாண்ணா, வண்டி டெய்லர் ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. ஒரு ஒன்று தொண்ணூத்தஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ம்
கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நல்லா குட் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
ம் ம் வண்டி பார்க்குறதுக்கு தான் இருக்குது, நல்லா இருக்கும் போல வண்டி.
ஆ வண்டி இன்ஜின் கீர் சுத்தமாக இருக்கணும், ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்க எல்லாமே.
ம். இது எவ்வளோ சொன்னீங்க?
இன்னொன்று செவன் டபுள் ஃபோரு, இது ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க.
சரிங்க சரிங்க சரி.
வண்டி டெய்லர் ரெண்டு லட்சம் ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஒன்று தொண்ணூத்தஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ரெண்டாயிரத்தி மூணு மாடல், நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ஆமாங்க. ஆ இன்ஜின் கியர்களும் சுத்தமாக இருக்குங்க.
ம் ம்
செல்ஃப் கண்டிஷன் தாங்க எல்லாமே. இன்னொன்று செவன் டபுள் ஃபோர் இருக்குது, அது உழவுக்கு போயிருதுங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் ஒரு செவன் டபுள் ஃபோர் இருக்குதுங்க சுராஜ்.
ம் ம் ம்
அது வண்டி கலப்பையுமே நாலே கால் லட்சம் சொல்லுதுங்க. அது நாலு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ம். வாடகைக்கும் கொடுக்குறீங்களா இல்லை இது மட்டும் வாடகைக்கு?
வாடகைக்கு இங்கே சும்மா லோக்கல் இல்லைங்கண்ணா, ஒன்று ரெண்டு தோட்டம் வாடகைக்கு ஓடிட்டு இருக்குதுங்க.
வாடகைக்கு விட்ருங்க.
ஆமாங்க. இங்கே பக்கத்துலேயும் மட்டும் போகுதுன்னு வைங்க, லாங் போகிறது இல்லைங்க. சும்மா பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வாடகைக்கு போயிட்டு இருக்குதுங்க ஓடிட்டு.
ம் ம் சரிங்கண்ணா. இப்போ உங்களை Contact number சொல்லுங்கண்ணா, உங்கள் தொடர்பு.
அண்ணா என் contact number nine eight six five six nine four two four ஃபைவ்ங்கண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம் மிக்க நன்றிங்கண்ணா.
உங்களை இது எந்த இடத்துல இருக்குன்ற லொக்கேஷன் சொல்லிடுங்க.
அண்ணா லொக்கேஷன் வந்துங்கண்ணா கரியாம்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர் அன்னூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் கரியாம்பாளையம் பிரிவுலேருந்து காரமடை ரோட்டில் நாலு கிலோமீட்டரில் இருக்குங்கண்ணா நம்ம லொக்கேஷன் கரெக்டாக.
ம்.
செ
இப்போ இங்கே வர்றதுனா எப்படி வர்றதுங்க? கொஞ்சம் லொக்கேஷன்.
செங்காடு தோட்டங்க இது.
ஆ, இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தால் போதும்ல?
அதாங்கண்ணா. ஆ ஃபோன் பண்ணால் வரலாங்கண்ணா.
ம்
மெயின் ரோடு பேஸ் கரெக்டாக கோயம்புத்தூர் சத்தி ரோட்லேருந்துங்க, கரியாம்பாளையம் பிரிவுலேருந்து காரமடை ரோட்டு நாலே கிலோமீட்டருங்க நம்ம ஃபார்ம் இருக்கிற இடங்க.
ம் ஓகே, சரிங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆ, thank you.
மிக்க நன்றிங்கண்ணா.